வணக்கம் நேர்களே. கல்யாணமான ஒரு தம்பதியர் ரொம்ப நாள் ரொம்ப நல்லா மகிழ்ச்சியாக வாழ்ந்துட்டுருக்காங்க. அவங்களுக்கு வயசாகிடுது. அப்போ வந்து திடீர்னு அந்த கணவருக்கு தன் மனைவிக்கு காது கேட்கலையோ அப்படின்னு சந்தேகம் வருது. ஆனால் அதை வந்து அவர்கிட்ட கேட்குறதுக்கு சங்கோச்சப்படுறாரு. கல்ல காது கேட்கல அப்படின்னு நினச்சிட்டு அதை போய் கேட்டு அவங்க சங்கடப்பட்டு அதனால் அவங்க கஷ்டப்பட்டால் என்ன பண்ணுறது, இருந்தாலும் அந்த பிரச்சனைக்கு தீர்வு காணணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அவங்களுக்கு காது உண்மையிலேயே கேட்கலையா அப்படிங்கிறதையும் டெஸ்ட் பண்ணணும்னு நினைக்கிறாரு. அப்படி நினச்சிட்ருக்கிறப்ப ஒரு டாக்டரை பார்த்து ஆலோசனை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு போகிறாரு. அப்படி போகிறப்ப விஷயத்த சொல்கிறாரு டாக்டர்கிட்ட போய். டாக்டர் என்ன சொல்கிறாரு அப்படின்னா, நான் சொல்கிற மாதிரி ஒரு பரிசோதனை பண்ணி பாருங்கள், அவங்களுக்கு வந்து அந்த பரிசோதனை பண்ணி பார்த்துட்டு வந்து எனக்கு சொல்லுங்கள், அப்போ தான் அவங்களுக்கு எந்த மாதிரியான ஹியரிங் எய்டு வைக்கலாம் அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ண முடியும் அப்படின்னு சொல்கிறாரு. சரின்னு சொல்லிவிட்டு அதே மாதிரி டாக்டர் சொன்ன மாதிரி செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வராரு. அங்கே வீட்டில் வந்து மனைவி கிச்சனில் வேலை பார்த்துட்ருக்குறாங்க. அப்போ ஒரு இருபது அடி தூரத்தில் நின்றுட்டு, கண்ணம்மா இன்றைக்கி ராத்திரிக்கு நான் என்ன சமையல் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. ஒன்றும் பதில் காணோம். சரின்னு சொல்லிட்டு ஒரு பதினஞ்சு அடி தூரத்தில் நின்றுட்டு, கண்ணம்மா இன்றைக்கி ராத்திரி என்ன சமையல் அப்படின்னு சொல்லி கேட்குறாரு. அதுக்கும் ஒன்றும் பதில் வரல. அப்புறம் ஒரு பத்தடி தூரத்தில் நின்றுட்டு கேட்குறாரு, கண்ணம்மா இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கும் ஒன்றும் பதில் வரல. அப்போ வந்து முடிவு பண்ணுறாரு, உண்மையிலே நம்ம மனைவிக்கு காது கேட்கல அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்கு கண்டிப்பாக ஒரு ஹியரிங் எய்டு வந்து தேவைப்படுது அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் பக்கத்தில் போய் நின்றுட்டு கேட்குறாரு, கண்ணம்மா இன்றைக்கி என்ன சமையல் அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அந்த அம்மா வந்து கோவமாக, நான் இதோட அஞ்சு தடவை சொல்லிட்டேன் இன்றைக்கி ராத்திரி சிக்கன் அப்படின்னுட்டு, உங்களுக்கு நிச்சயமாக காதை வந்து டெஸ்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்படி தாங்க சில பேர் தங்கிட்ட குறைய வச்சுக்கிட்டு மற்றவங்கள்ட்ட குறை இருக்குதுன்னு நினச்சிக்கிட்டு அதை சரி பண்ணுறதுக்கு முயற்சி பண்ணிகிட்ருப்பாங்க. அப்படி நிறைய பேர் அலைஞ்சிட்ருக்குறாங்க. யோசிக்க வேண்டிய விஷயம்தான். வெளிச்சம் தெரிகிறது சேனலுக்காக நன்றி, வணக்கம்.